நம்ம சேனலில் ஹெர்பலைஃப் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்குற ப்ராடக்ட்ஸ் மேல் ஃபேக்டர். இதை பற்றி கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஆண்கள் ஒர்க்கில் ஹெவியாக ஸ்ட்ரெஸ்ஸை ஃபீல் பண்ணுறாங்க. இதனால் பாருங்கள், நிறைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஃபைனலாக இது செக்ஷுவல் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருது. இதனால் ஃபேமிலியில் ப்ராப்ளம் வருது. சில பேருக்கு குழந்தை இல்லாத ப்ராப்ளத்தையும் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதுக்கு கம்ப்ளீட் சொல்யூஷனாக தான் ஹெர்பலைஃப்பில் கொடுத்துருக்காங்க மேல் ஃபேக்டர். இதோட ingredients fenugreek 300 mg, pine bark 10 mg, L citrulline 9.19 mg. மேல் ஃபேக்டரை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களோட செக்ஷுவல் ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும், செக்ஷுவல் டியூரேஷன் டைம் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் செக்ஷுவல் லைஃப்பில் ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும். ரெண்டு பேராலையும் அதை ஃபீல் பண்ண முடியும். இதில் இருக்கிற ஒரு கீ இன்க்ரீடியன்ஸ் நம்மளோட பாடி டெம்பரேச்சரை ரெகுலேட்ஸ் பண்ணி கொடுக்கறது மூலயமா நம்மளோட செக்ஷுவல் ஹெல்த்தில் இதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இது மெடிசன் கிடையாது, இது ஃபுட் ப்ராடக்ட்ஸ். இதுக்கு பாருங்கள், FSSAI licence தான் வாங்கியிருக்காங்க. மேல் ஃபேக்டரை ரெகுலராக எடுங்க, உங்களோட செக்ஷுவல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இ காமர்ஸ் வெப்சைட்டான அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரியான ஆன்லைன் சைட்டில் ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா ஹெர்பலைஃப் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ். உங்களுக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஹெர்பலைஃபோட இண்டிபெண்ட் அசோசியேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஹெர்பலைஃபோட டிஸ்ட்ரிபியூட்டர். உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடாக டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை டயட் ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்தாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.